அவர் வந்து சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்ததுண்ணா. நானும் ஒரு சில இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஜாதகம். ஏன்னா இவர் நல்லா பொறுமையாக நிதானமாக தெளிவாக சொன்னார். எப்படி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறதுன்னு சொன்னார். ஏன்னா இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறது எனக்கு மன திருப்தியாக இருந்ததுண்ணா.
Magaram Rasi Palan பிப்ரவரி 24, 2025. இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு திட்டமிட்ட பணிகளில் சிறிய தடங்கல்கள் ஏற்படும். நண்பர்களிடம் அனுசரித்து செல்லும் பண்பு அவசியமாகும். வேலைகளை நிர்வகிப்பதில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. வாகன பயணங்களில் நிதானமாக செயல்படவும். திடீர் செலவுகள் அதிகரிக்கும், எனவே பணநிலையை நிர்வகிக்க கவனம் தேவை. புதிய முதலீடுகளில் தீவிரமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. உயர் அதிகாரிகள் இடத்தில் சிறு விவாதங்கள் ஏற்படலாம், ஆனால் அவை நீங்கும். இன்று ஒரு சுபநாள், ஆனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 1. திட்டமிட்ட பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். இன்று உங்கள் திட்டமிட்ட பணிகள் சிறிய தடங்கல்களை சந்திக்கலாம். ஆனால் பொறுமையுடன் செயல்பட்டால் அவற்றை எளிதில் கடந்து செல்லலாம். வேலைக்கான முந்தைய திட்டங்களை மறுபரிசீலனை செய்யலாம். 2. நண்பர்கள் இடத்தில் அனுசரித்துச் செல்லவும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் இன்று மனப்போக்காக இருப்பது நல்லது. அவர்களின் கருத்துக்களை மதிக்கவும், தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கவும். 3. வேலையாட்களை தட்டிக் கொடுத்து வேலை வாங்கவும். உங்கள் பணி தொடர்பாக வேலையாளர்கள் மற்றும் துணை பணியாளர்களிடம் அழுத்தம் கொடுத்து வேலை வாங்க வேண்டிய நிலை ஏற்படலாம். ஆனால் அதில் மனக்குறைவில்லாமல் செயல்படுங்கள். 4. வாகன பயணங்களில் நிதானம் வேண்டும். இன்று வாகன பயணங்களில் கவனம் தேவை. அவசரப்படாமல் நிதானமாக பயணிக்கவும். வாகனத்தில் சிறிய பழுதுகள் ஏற்படக்கூடும், அவற்றை சரிசெய்து பயணிக்கவும். 5. திடீர் செலவுகளால் கையிருப்புகள் குறையும். திடீர் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். தேவையில்லாத பொருட்கள் வாங்காமல் திட்டமிட்ட செலவுகளை மட்டுமே மேற்கொள்ளவும். 6. புதிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். புதிய முதலீடுகள் பற்றிய யோசனை இருந்தால் முழுமையாக ஆய்வு செய்து செயல்படுங்கள். எதிர்காலத்திற்கு நல்ல லாபம் தரக்கூடிய முதலீடுகளை மட்டுமே செய்யவும். 7. உயர் அதிகாரிகள் இடத்தில் சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் உங்கள் மேலதிகாரிகளுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆனால் அனுபவமுள்ளவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படினால் நீங்கள் பிரச்சனைகளை எளிதாக சமாளிக்கலாம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறம். நட்சத்திர பலன்கள்.
உத்திராடம், அனுசரித்து செல்லவும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் சமரசப் போக்குடன் இருப்பது நல்லது. திருவோணம், நிதானம் வேண்டும். வாகன பயணங்களில் கவனமாக இருக்கவும். அவிட்டம், விவாதங்கள் நீங்கும். உயர் அதிகாரிகளுடனான சிறு பிரச்சனைகள் விரைவில் தீரும். இன்று செய்ய வேண்டியவை: நண்பர்களுடன் நல்ல தொடர்பு வைத்துக் கொள்ளவும். வாகன பயணங்களில் எச்சரிக்கையாக இருக்கவும். பண விஷயங்களில் திட்டமிட்டு செலவிடவும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளிடம் மரியாதையுடன் பேசவும். முதலீடுகளுக்கு முன் முழுமையாக ஆய்வு செய்யவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கவும். மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடுகளை பெரிதாக்க வேண்டாம்.